வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு நேற்றைய வீடியோ பதிவு தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மகா கந்த சஷ்டி விரதம் ஏழு நாட்கள் தொடர்ந்து மௌன விரதம் இருந்ததன் மூலமாக முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் தான் நம்ம இந்த பதிவிலும் பார்க்க போகிறோம். அதோடவே நான் நேற்றைய வீடியோ பதிவில் சொன்னது போல இந்த ஏழு நாள் மௌன விரதத்தை தவற விட்டவர்கள் இந்த ஒரு நாள்ல நீங்க மௌன விரதம் இருந்தால் ஒரு வருடம் முழுக்கவே நம்ம விரதம் இருந்த பலனை தரக்கூடிய அந்த அற்புதமான திருநாளையே நான் உங்களுக்கு இந்த பதிவில் கண்டிப்பாக சொல்லிடுறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை தேடி வரும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்றைய பதிவில் மீனா அப்படின்ற ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதங்கள் நம்ம பார்த்தோம். எல்லாரும் ரொம்ப மனசார வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க இந்த பதிவெல்லாம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு அப்படின்னீங்க. எனக்குமே கூட ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகளை கொடுக்கறது எனக்குமே மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. என் முருகனோட அருளை வந்து பேசுறதுக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நானுமே வந்து நன்றி சொல்றேன். அதே போல இன்னும் ஒரு சகோதரி தான், இவங்க வந்து தன்னுடைய மகளுக்கு நல்லபடியா வரன் அமையணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வைத்து இவங்க வந்து கலசம் வைத்து ஏழு நாட்கள் சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வருடந்தோறுமே சஷ்டி விரதம் இருந்தாலும் இந்த வருடம் வந்து இவங்களும் மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா இவங்க எடுத்த மௌன விரதம் எப்படி அப்படின்னா, காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் மௌன விரதம் அப்படின்ற மாதிரி இவங்க எடுத்திருக்காங்க. இப்படியும் கூட நம்ம எடுக்கலாங்க. அதாவது நம்ம காலையில எந்திரிக்கிறோம்ல, இவங்க ஆறு மணின்றாங்க. ஆனா நான் இவங்க மூணு இல்லை நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்களாம். அப்பத்துல இருந்து இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேமா அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னாங்க. ஏழு நாட்கள் மௌன விரதம் அப்படின்னு இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயம் வந்து இவங்க எந்த மாதிரி விரதம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது மிளகு விரதமா பால் பழம் விரதமா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. இவங்க சொன்னது எனக்கு கொஞ்சம் முற்றிலும் மாறுதலா இருந்தது. இந்த மாதிரி யாராவது இருந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்க. அதாவது காலையில ஒரு டம்ளர் வந்து லெமன் ஜூஸ், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் லெமன் ஜூஸ், இதை தான் வந்து இவங்க எடுத்துக்கிட்டதா சொன்னாங்க. இவங்க இந்த மாதிரி விரதம் தான் போன வருடமும் வந்து கடைபிடிச்சதா சொன்னாங்க. இந்த வருடம் வந்து இவங்களோட சேர்த்து இவங்க மகளும் வந்து இந்த விரதம் கடைபிடிச்சிருக்காங்க. மகள் வந்து வேலைக்கு போறதுனால மௌன விரதம் மட்டும் வேண்டான்னு விட்டுட்டு லெமன் ஜூஸ் குடிக்கிற விரதம் மட்டும் இவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. கலசம் வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே வைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா பொருட்கள் எல்லாமே பக்கத்துல எடுத்து வச்சுட்டு இவங்க பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா என்னன்னா கலசத்துக்கு வந்து முழுசா நம்ம மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறம் முருகர் அப்படின்றதுனால பட்டை வைத்து நம்ம வந்து சந்தன குங்குமம் வைத்து கலசம் நிறுத்துறது அப்படின்றது வந்து ரொம்பவே விசேஷம் இல்லையா? அதே போல இவங்களும் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பூஜைக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா என்னன்னா கலசத்துக்கு மஞ்சள் பூச மறந்துடுறாங்க. ஏதோ ஒரு நம்ம கவனக்குறைவு தான். ஏன்னா எல்லாருக்குமே இருக்கிறதா, எல்லாம் செய்யறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருப்போம். ஏன் அபிஷேகம் செய்யணும்னு கூட இத்தனை பொருள் அபிஷேகம் செய்யணும்னு எடுத்து வைப்போம். ஏதாவது ஒன்று நம்ம மறக்கிறது நம்மளுடைய வழக்கம் தான். அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அதே போல இவங்களுக்கு ஏதோ ஒரு கவனக்குறைவுல என்ன பண்றாங்க, மஞ்சள் பூசி கலசம் நிறுத்த மறந்துடுறாங்க. இவங்க பட்டையெல்லாம் வச்சு சந்தன குங்குமம் வச்சு க தேங்காவை எடுத்து கலச சொம்புல வச்சு நிறுத்திட்டாங்க.
அதுக்கப்புறமா இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம மஞ்சள் பூசவே இல்லையே அப்படின்ற அது ஒரு வருத்தமாகவே அவங்க மனசுல மாறிடுச்சு. இவங்க முருகா நான் அப்போ என்ன இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு அவங்களுக்கு அந்த பூஜை ஆரம்பிச்ச அந்த ஒரு மன திருப்தியே அவங்களுக்கு இல்லை. காலையிலேருந்து மாலை வரை இவங்களுக்கு அதே கவனத்தில் ஓடுது. என்னன்னா திரும்ப எடுத்து மஞ்சள் பூசி வச்சிடலாமா, இல்லை நாளைக்கு வேற தேங்காவில் வைக்கலாமா, இதெல்லாம் தோணுது. ஏன்னா இதெல்லாமே பண்ணக்கூடாது. கலசம் நிறுத்தினா நிறுத்தினது தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து சும்மா அசைக்கி அசைக்கி பார்க்குறது, நான் எலுமிச்சம்பழம் போட மறந்துட்டேன், காயின் போட மறந்துட்டேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. நிறுத்தினா நிறுத்தினது தான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. மாலை நேரம் வரையும் அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு வந்து வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு மாதிரி கவலையா இருக்கே, முகமே சரியில்லையே அப்படின்னு வந்து அவங்க பொண்ணு கேட்குறாங்க. அப்போ இவங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. அம்மா இதெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, எங்க ஆஃபீஸில் வாரந்தோறும் மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்க. அப்போ அந்த கலச தேங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா திலகம் மட்டும்தான் வைப்பாங்க, அதாவது ஒரு பொட்டு மட்டும் வைப்பாங்கம்மா என்னுடைய மேடம். இந்த மாதிரி ஃபுல்லாக ம மஞ்சள்லாம் பூச மாட்டாங்க, அதனால நீ பூசலையேன்றதுனால நீ கவலைப்படாத அப்படின்னு வந்து இவங்க மகள் சொன்னதும் அப்போதான் இவங்க மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கு. ஓ இப்படியும் வைக்கலாம் போல இருக்கு கலசம், அப்போ நம்ம வச்சதுல எதுவும் தவறு இல்லை போல இருக்கு அப்படின்னு மனசுக்கு அப்போதான் இவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கு. இவங்க போய் உடனே முருகர்கிட்ட வந்து, முருகா நான் அப்போ பண்ண தப்பு இல்லையா, அப்போ என்னோட பூஜையை நீ ஏற்றுக்கிட்டியா, இந்த கலசத்துல நீ வந்து அமர்ந்துட்டியா அப்படின்னு கேட்டதும் அந்த கலசத்துக்கு மேலே வச்சிருந்த செண்பக பூ அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு. சொல்லும் போதே வந்து உடம்பு சிலிர்க்குது. காலையில வச்ச பூ சாயந்தரம் போய் அமர்ந்து இவங்க கேட்கும்போது அப்போ அவங்க மகளின் மூலமா இதை பதில் சொல்ல வச்சதே யாருன்னு நினைக்கிறீங்க? முருகர் தான். ஏன் நீ வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, நான் வந்து உன் வீட்டில் அமர்ந்துட்டேன், நீ எப்படி கூப்பிட்டாலும் என்னை எப்படி அழைச்சாலும் நான் வருவேன்றது உனக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அந்த செண்பக மலர் வந்து அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு. இவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தி. கலசத்துல முருகர் வந்து அமர்ந்துட்டாரு அப்படின்னு இவங்களுக்கு வந்து அந்த விரதத்தை நல்லபடியாக இவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல ஒரு விஷயம், அவங்க சொன்னதை நான் அப்படியே சொல்றேன், ஆனா அதை வந்து நம்ம இப்போ பதிவுன்றதுனால உண்மையை சொல்லணும் இல்லையா, அதனால நான் வந்து சொல்றேன். என்னன்னா இவங்களுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை இருக்குங்க, பிபி பிரச்சனையும் இருக்குது. அப்போ மாத்திரை கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டே ஆகணும். இவங்க இந்த இப்போ இந்த எல்லாரும் விரதம் எடுத்தவங்க எல்லாருமே மாத்திரையை ஸ்கிப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து வைராகியம், அந்த வைராகியத்தை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் முருகன் இருக்கான் அவன் பார்த்துப்பான்ற மாதிரி மாத்திரையெல்லாம் எத்தனை பேர் விட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அதே தான் இந்த சகோதரியும் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இவங்களுக்கு அந்த பிபி மாத்திரை போடணும், தைராய்டு மாத்திரை போடணும். ஆனால் இந்த ஏழு நாள் நான் போடவே இல்லை. போடாததுக்கு காரணம் என்னன்னா நம்ம சாப்பிட்டா தான் மாத்திரை போடுவோம் ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னா முருகன் இருக்கான், எனக்கு என்ன இருந்தாலும் அவன் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இவங்க வந்து இந்த மாத்திரை அது இதெல்லாம் எதுவுமே போடலை. இதுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய நாட்களில் பிபி மாத்திரை போடலனாலும் இந்த தைராய்டு மாத்திரை போடலனாலும் ஏகப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குமாமா உடம்புக்கு. ஆனால் இந்த ஏழு நாள் என் உடம்பு இருந்தது பாருங்க, அப்படியே காத்துல மிதக்கிற இந்த பஞ்சு போல இருந்ததுங்க. எனக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனை கஷ்டமும் எதுவுமே எனக்கு வரலைங்க. இதெல்லாம் தானங்க முருகனுடைய செயல். ஏழு நாள் எதுவுமே சாப்பிடாம இருக்கிறோம், முருகா முருகா முருகான்னு அவங்களே சதா நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இவங்க என்ன இப் அதுவும் என்னன்னா இவங்க ஏன்னா இவங்க சஷ்டி கவசம் படிக்கிறாங்க, வேல்மாறல் ம வேல்மாறல் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கந்தகுரு கவசமும் இவங்க படிப்பாங்களாம். கம்பல்சரி கந்தகுரு கவசம் இவங்க படிப்பாங்களாம். இது கந்தகுரு கவசம் அப்படின்னால குறைந்தது அதுவும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம சாதாரணமாக படிக்கிறோம்னா படிச்சிடலாம். ஆனால் மௌன விரதம் இருந்து படிக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சிரமம். என்னன்னா அப்படி கண்ணு பார்க்கும், மனசுக்குள்ள படிக்கணும், சரிங்களா? அப்போ அந்த கண்ணு வந்து உற்று நோக்கிட்டே இருக்கும் அந்த வார்த்தைகளை. மனசுக்குள்ளேயே படிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அவங்க சொன்னது என்னன்னா, எனக்கு இதுதான் ரொம்ப பெரிய சேலஞ்ச் மாதிரி இருந்ததுமா, எனக்கு இவ்வளவும் படிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனால் வாய் விட்டு சொல்ல முடியல, மௌனமாகவே தான் நான் இருந்து படித்தேன். அதெல்லாம் வந்து புது அனுபவத்தை எனக்கு கொடுத்தது. இந்த மாத்திரை மருந்தெல்லாம் நான் எடுத்துக்கல அப்படின்னாங்க. ஆனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம்னு ஒன்று வரைய முடியும். அது என்னதான் நம்ம முருகர் இருக்கார் பார்த்துக்கிறாரு அப்படின்னாலும் அதையும் மீறி நம்ம உடல் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ அதனால வந்து நீங்களும் நான் வந்து மாத்திரை போட மாட்டேன், நானும் வந்து விரதம் இருக்க போகிறேன் அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க. அதனால தான் நான் உண்மையை சொல்கிறேன்னு சொல்கிறேன். இவங்க இந்த மாதிரி கடைப்பிடிச்சாங்க, ஆனால் நீங்களும் அதே போல தான் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து நீங்கள் விரத முறைகளை நீங்கள் கடை நீங்கள் கடைபிடிச்சுக்கோங்க அப்படின்றத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கும். இவங்க நல்லபடியாக ஐந்து நாட்கள் விரதத்தை முடிச்சிட்டாங்க. ஆறாவது நாள் சூரசம்காரம். காலையில் ஒரு மூணு மணிக்கெல்லாம் இவங்க எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஹாலுக்கு வராங்க. வீட்டுக்குள்ளே யாரோ வர்றது போல ஒரு உணர்வு, ஒரு சில்லுன்னு காற்று அப்படியே உள்ளே வந்த மாதிரி ஒரு உணர்வு. இவங்க அதை உணர்றாங்க. என்னடா அப்படின்றதுக்குள்ள அவங்க உடம்பு பார்த்தீங்கன்னா உடம்பு பார்த்தீங்கன்னா நெருப்பு போல கொதிக்குது. அதாவது நூறு டிகிரியில் அவங்க சொல்ல போகிறது எப்படி இருக்குன்னா இரநூறு முந்நூறு டிகிரி இருக்கும் போல, அந்த அளவுக்கு உடம்பு அனல் வீசுது, முத்து முத்தா வேர்த்து கொட்டுது அவங்களுக்கு. அவங்க இவங்களே அறியாம உடம்புக்குள்ள கொஞ்சம் பயம் வந்துருச்சு. என்னன்னா நம்ம மாத்திரை எல்லாம் போடாமல் விட்டுட்டுமே, அதனால இந்த மாதிரி எதனா ஆகுமா, அப்போ கூட நமக்கு அஞ்சு நாள் ஆயிடுச்சு, இன்னைக்கே நமக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பயம் வந்துட்டு அவங்க பொண்ணை போயிட்டு தட்டி எழுப்புறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு, எம்மா என்னம்மா உன்னை தொடவே முடியல, இவ்வளோ அனல் வீசுது உனக்கு, இவ்வளோ நெருப்பு போல உடம்பு கொதிக்குது, இப்படி வேர்த்து கொட்டுதே உனக்கு அப்படின்னும் போது அவங்களுடைய முகம் பார்க்கவும் ஒரு சீற்றமாக இருக்கும், ஒரு கோவத்தோடு இருந்தால் எப்படி இருக்கும், அது போலதான் இது போலதான் அன்று முழுவதுமே அவங்களுக்கு இருந்திருக்கு. இது எதனால நமக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு பதிவு வருது. அதாவது எஸ்கே கோபி அண்ணா வந்து ஒரு பதிவுல சொல்லியிருக்காரு. என்னன்னா, சூரசம்ஹாரத்தன்று முருகன் சீற்றமா இருப்பாரு, அவர் பக்கத்துல நம்ம நெருங்க முடியாது, அவரோட கையில நம்ம வேல் கொண்டு கொடுக்கும்போது அவரோட முகமும் அந்த கோபம் நம்மளால அதை பார்க்க கூட முடியாது, அப்படி ஒரு உக்ரத்தோட வந்து முருகர் இருப்பாரு அப்படின்னு இந்த பதிவுல எஸ்கே கோபி அண்ணா அவர்கள் சொல்றதை இவங்களுக்கு அந்த வீடியோ பதிவு இவங்களை எதாச்சும் யூடியூப்ல பார்க்கும்போது வருது. அப்பவே அதை உணர்ந்துட்டாங்க. என்னன்னா இன்றைய நாள் நமக்கு இப்படிதான் இருக்கும், முருகன் உக்ரமா இருக்கக்கூடிய இந்த சஷ்டி நாள் அன்னைக்கு தான் நமக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, முருகனே வந்து அப்படி இறங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு உணர்வுல உடம்பு முழுக்க அனல் வீசுது, முத்து முத்தா வேர்த்து கொட்டுதுன்னும் போதே இவங்க இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்காக நம்ம வந்து டாக்டர் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை, முருகன் இருக்கான் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, கிளம்பி கோவிலுக்கு போயிடுறாங்க. கோவிலுக்கு போயிட்டு சூரசம்ஹாரம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. சாதாரணமாக ஆயிட்டாங்களாம். அவங்க சொன்னது இது, அம்மா இது வரைக்கும் என்னோட இது மாதிரிலாம் நான் வந்து உணர்ந்ததே இல்லைம்மா, அவ்வளோ சக்திமா அவ்வளோ சக்திமா, முருகனுடைய சக்திக்கு அளவே இல்லைம்மா. காலையில் என் உடம்பு அப்படி ஒரு அனல் போல வீசிச்சு, நான் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரேன், சில்லுன்னு வேர்த்து கொட்டி என் உடம்பு இருக்கிறது எனக்கே தெரியல, அப்படி ஒரு உணர்வோடு நான் வந்து சம்ஹாரம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் இவங்க குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு வாசல்லாம் தொடச்சி எடுத்துட்டு அருமையான பூஜையை இவங்க நிறைவாக வந்து செய்திருக்கிறாங்க. இது கண்டிப்பாக உண்மை. நம்ம முழுசாக முருகனை நம்பி இறங்குறோன்னும் போது அவனும் நம்முள் இறங்குவான்றதுக்கு இதெல்லாம் நிதர்சனமான ஒரு உண்மை. இதெல்லாம் அவ்வளோ சக்தி மிகுந்த இந்த சஷ்டி விரதத்தை நம்ம எல்லாரும் கடைபிடிக்கணும். முடிந்தவரை அது ஒரு நாள் விரதமாக இருந்தாலும் சரி, அது மௌன விரதமாக இருந்தால் இன்னும் வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இவங்க ஏழு நாள் திருக்கல்யாணமும் பார்த்து முடிச்சிட்டாங்க. ஆனால் கலசம் வந்து பிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க, என்னன்னா அம்மா இப்போ உடனே எடுத்துருமா, இல்லை ஒரு பதினோரு நாள் வச்சிருந்து எடுக்கலாமாமா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா நீங்கள் வந்து சுத்தபத்தமாக வீட்டில் வந்து எப்பவும் காலை மாலை பூஜை நடக்குது, அதே சமயம் வந்து நீங்களும் உங்களுக்கும் வீட்டு தூரம்லாம் இல்லை அப்படின்னு நீங்கள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பதினோரு நாள் வந்து எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னீங்க தாராளமாக வச்சிருந்து நீங்கள் அதுக்கப்புறம் பொறுமையாகவும் உங்கள் முருகரை வந்து விசர்ஜனம் செய்யலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதே போல் அவங்களும் ஒரு பதினோரு நாள் வச்சுருந்தா இந்த பூஜையை நிறைவு பண்ண போகிறோமா, எனக்கு வந்து என் முருகன் ஆசீர்வாதம் பண்ண அந்த கலசத்தை வந்து பிரிக்க மனசே இல்லை அப்படின்னாங்க. கலசம் வைத்த எல்லாருக்கும் அப்படி ஒரு உணர்வு தான் கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அந்த ஏழு நாளும் அந்த கலசத்தின் வடிவில் முருகரே வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி நம்ம அந்த அளவுக்கு மனசளவை யூகிச்சு அதை பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் நம்ம செய்ததுக்கப்புறம் அதை கலைக்க உண்மையாக மனசு இல்லாமல் தான் இருந்தது. நம்மளால தொடர்ந்து பூஜைகள் செய்ய முடியும் அப்படின்னா ஒரு பதினோரு நாள் வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு கூட நான் சொல்வேன். அதே சமயம் இந்த தேங்காய் உடைச்சிங்களா? எத்தனை பேர் வீட்டில் தேங்காய் உடைச்சது கரெக்டாக உடைஞ்சது கண்டிப்பாக சொல்லுங்களேன். அது ரொம்ப அதிசயமாக இருந்ததுங்க எனக்கு. நான் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயபக்தியோடு எடுத்துகிட்டு போய் அன்னைக்கு உடைக்கிற அன்னைக்கு முருகா இந்த பூஜையெல்லாம் நீ ஏற்றுக்கிட்ட அப்படின்னா நல்லபடியாக வந்து இதை உடையணும் அப்படின்ற ஒரு வே ஒரு வேண்டுதல் மட்டும்தான். ஒரே ஒரு தட்டு தான் தட்டினேன். அப்படியே ஸ்கேலில் கோடு போட்ட அம்மா அப்படி உடஞ்சுது. இது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வீட்டில் அப்படிதான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு மீனா சகோதரி சொன்னாலே அவங்களும் இதை தான் சொன்னாங்க. நான் அதை மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். அவங்களுமே ஒரே தட்டு தாமா தட்டினேன், ஸ்கேலில் வந்து கோடு போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக வந்து அந்த தேங்காய் உடஞ்சிருது அப்படின்னாங்க. இதுதாங்க நம்மளுடைய பக்தி, நம்ம பக்திக்கு கொடுக்குற பரிசு இதெல்லாம். ஏன்னா தேங்காய் உடையிறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. நான் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அது கடவுளாக பாவிச்சோம், அது நல்லபடியாக உன்னோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதுக்கு ஒரு சாட்சியாக வந்து அதெல்லாம் உடையுது, மனசு கொஞ்சம் திருப்தி அப்படிதான். இதே சமயம் ஒரு சிலருக்கு சரியாக உடையல, ஏதாவது கொஞ்சம் அழுகி இருந்தது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. இதுலேயும் அதையும் ஒன்று நடந்தது. என்னன்னா ஒரு சகோதரிக்கு நடந்திருக்கு. என்னன்னா அவங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சு தேங்காய் உடைச்சிருக்காங்க, தேங்காய் வந்து அழுகி இருந்திருக்கு. அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டம் தான், யாராக இருந்தாலும் இருக்கும். கண்டிப்பாக அவங்களும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, வேண்டுதல் வச்சு தாங்க தேங்காய் உடைச்சேன், ஆனால் வந்து தேங்காய் அப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னாங்க. நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன், அம்மா வைக்கிற வேண்டுதல் நிறைவேற போகுதுன்னு நினைங்க, உங்களுக்கு கஷ்டம் எல்லாம் அந்த தேங்காய் வாங்கிருச்சு, அந்த கஷ்டம் எல்லாம் அதோட போயிருச்சுன்னு நினைங்க, நல்லதே நினைங்க, பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து நல்லது தான் இல்லையா? அதனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யாரும் கவலைப்படாதீங்க, இதுவுமே ஏதோ ஒரு நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துட்டு நம்ம அதை கடந்து தான் போயிடணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆசை வந்துட்டு இருக்கும், என்னன்னா நாமும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக சஷ்டி விரதத்தனி நம்ம ஏழு நாளில் முடியல அப்படின்னாலும் ஒரு நாளாவது நம்ம மௌன விரதம் இருந்து நம்ம வந்து நம்ம பூஜையை முடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்கும் வந்திருக்கும். கண்டிப்பாக எனக்குமே கூட வந்திருக்குன்னு சொல்வேன். அதுக்காக நம்ம ஒரு வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணுமா? நம்ம அடுத்த வருஷம் தான் சஷ்டி விரதம் வரப்போகுது. இப்போவே நமக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னா இருக்கு. அப்பனுக்கெல்லாம் அப்பன் யாரு? எம்பெருமான் ஈஸ்வர பகவான் இல்லையா? வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கார்த்திகை தீபத்தன்று தான் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்வேன். ஏன்னா கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம எல்லாரோட நினைவுக்கு வருவது என்னன்னா திருவண்ணாமலை தீபச்சுடர் தான் இல்லையா? இந்த கார்த்திகை தீபத்தன்று நாம அன்னைக்கு மௌன விரதம் இருந்தால் ஒரு வருடம் முழுக்க நம்ம விரதம் இருந்ததுக்கு சமம். அந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. நீங்க ஒரு சிலரால என்னால முடியலங்க, வீட்டு தூரம், இதே தான் எது என்ன காரணம் வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா அந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருநாளுங்க இந்த கார்த்திகை தீபத்தன்று எம்பெருமானை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்ம இல்லத்துல நிறைய அகல் விளக்குகள் ஏற்றி வச்சு நம்ம அன்னைக்கு வழிபாடு செய்வோம். இந்த விரதமும் நீங்க காலையில ஆறு மணிக்கு ஆரம்பித்து மாலை ஆறு மணியோடு முடிச்சிட்டாலே போதும். அங்க அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றி முடிச்சதும் நம்ம எப்படியும் டிவியில பார்ப்போம், இல்லை நேரில் போய் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நான் டிவியில பார்த்து முடிச்சதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி என்னுடைய விரதத்தை நான் முடிச்சுப்பேன். ஏன்னா நானும் தொடர்ந்து இருந்திருக்கேங்க, அதனால தானே சொல்றேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று. அதனால இந்த நாள்ல நம்ம மௌன விரதம் இருந்தாலும் கூட எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு வருடம் முழுக்க நம்ம இருந்த பலனை வந்து நமக்கு கிடைக்கும். அதனால இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.